வணக்கம். வாரியார் சுவாமிகள் ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு சில விஷயங்களை சொல்லியிருக்கார். அதை உங்களோட பகிர்ந்துக்கலான்னு விரும்புகிறேன். வருவதும் போவதும் ரெண்டு, இன்பம் துன்பம். வந்தால் போகாதது இரண்டு, புகழ் பழி. போனால் வராதது இரண்டு, மானம் உயிர். தானாக வருவது இரண்டு, இளமை மூப்பு. தம்முடன் வருவது இரண்டு, பாவம் புண்ணியம். அடக்க முடியாதது இரண்டு, ஆசை துக்கம். தவிர்க்க முடியாதது இரண்டு, பசி தாகம். நம்மால் பிரிக்க முடியாதது ரெண்டு, பந்தம் பாசம். அழிவை தருவது ரெண்டு, பொறாமை கோபம். எல்லோருக்கும் சமமானது ரெண்டு, பிறப்பு இறப்பு. இந்த ரெண்டு ரெண்டு விஷயங்களை உணர்ந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். கிருபானந்த வாரியார் சாமிகள் சொன்னது எங்கள் ஊருக்காரரு, அதனால் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கேன். இதையெல்லாம் உணர்ந்து வெற்றி பெறுவோம். நன்றி.